பள்ளிவாசல் நிர்வாகங்களில் இன்னபிற இடங்களில் அதனுடைய அதிகாரத்தை மக்களிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழலை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உபதேசத்தை சொல்கிறார்கள் அப்துரஹ்மான் இப்னு சமூரா அவர்களிடத்திலே. அப்துரஹ்மான் இப்னு சமூராவே, ஆட்சி பொறுப்பை கேட்டு பெற்றுக்கொள்ளாதீர்கள். அவ்வாறு நீங்கள் கேட்டதால் அது உங்களுக்கு வழங்கப்பட்டால் நீங்கள் அல்லாஹுடைய உதவி கிடைக்காமல் தனியாக விட்டுவிடப்படுவீர்கள். அதே நேரத்தில் கேட்காமல் அது உங்களுக்கு வழங்கப்பட்டால் அல்லாஹுடைய உதவி கிட்டும், உதவி கிடைக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். ஆகையால் பள்ளிவாசல் நிர்வாகங்களிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், தாங்களும் பணி செய்ய வேண்டும் என்று ஆசை கொள்ளக்கூடிய சகோதரர்கள், பெரியவர்கள், அப்துரஹ்மான் இப்னு அவுஃப் போன்ற நபித்தோழர்கள் எல்லாம் ஆட்சி பொறுப்பை கேட்காமல் அதற்கு தகுதி உள்ளவர்களாக தங்களை வளர்த்து கொண்டார்கள். அந்த ஆட்சி பொறுப்பு வரும்போது கூட அதை மறுத்துவிட்டார்கள் என்பதை வரலாறுகளிலே பார்க்கிறோம். ஆட்சி பொறுப்புக்காக வேண்டி ஏங்கி அதை சரியாக செய்ய முடியாமல் பல பள்ளிவாசல் நிர்வாகங்கள் சீரழிந்து போவதை பார்க்கிறோம், தகுதி இல்லாதவர்கள் அந்த பொறுப்பை கையில் எடுக்கின்ற காரணத்தினால். ஆகையால் அந்த அதிகார பொறுப்பை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளாதீர்கள் என்கின்ற உபதேசத்தை பொதுவாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.